வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம திருவிளக்கு பூசை வந்து லைவாக நேரலையாக போடுறதா இருந்தது. ஆனால் வந்துட்டு அது இன்னும் ஆக்டிவேட் ஆகலை போல இருக்குது. எனக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியல. ஸோ அது ஆக்டிவேட் ஆகாத காரணத்தினால நான் வந்து வீடியோவாகவே சென்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். 6 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ நான் இன்றைக்கி அப்டேஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதை பார்த்துட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. முதல்ல குரு வணக்கம். ஓம் குரு வாழ்க, ஓம் குருவே துணை, ஓம் குருவே எல்லாம், ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே சரணம். ஓம் குருவே விழியாக, வழியாக, வழிகாட்டியாக, வழித்துணையாக, வழிப்பயனாக எல்லாமாக இருக்கிறார். ஓம் குருவே போற்றி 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 போற்றி, சரணம் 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 சரணம். இப்போ நம்ம குரு வணக்கம் சொல்லி ஆரம்பிச்சிட்டோம். இனி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுக்கு தேவையான பொருள் வந்து அது ஒரு படையல் வச்சுருக்கோம். சக்கரை பொங்கல் முதல் நாள்ன்றதுனால பண்ணியிருக்கு. அர்ச்சனைக்கு தேவையான, அருட்சனைக்கு தேவையான பூக்கள் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா வாழை இலையில் வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. நான் எப்போவுமே வைக்கிறதுனால தாம்பாளத்தட்டுலேயே வந்துட்டு காப்பு அரிசி போட்டுட்டு அலங்காரம் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா குருதேவர் படம், கலசம் எப்போவுமே இருக்கும் வீட்டில். ஸோ இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருள். மெயினாக வந்து காப்பரிசி வச்சிடணும். விநாயகர் வந்து நீங்கள், நான் எப்போவுமே வீட்டில் பிடிச்சி வச்சுருக்கிறதுனால நான் புதுசாக எதுவும் வைக்கலை. நீங்கள் வச்சுக்கலாம், வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வந்துட்டு இனி வந்து திருவிளக்கு பூசையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்து போட போகிறது உங்களுக்கு நான் வந்துட்டு லைவில் ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக. இப்போ நீங்கள் இந்த வீடியோ வச்சுட்டு அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். போற்றி வாசகங்கள். ஓம் தாத்தா அநாதி கரூர் அரை போற்றி, ஓம் தாத்தா ஆதி கரூராரை போற்றி, ஓம் தாத்தா தென்மதுரை கரூராரை போற்றி, ஓம் தாத்தா தென்மதுரை கரூராரை போற்றி, ஓம் தாத்தா குமரி ஆற்றங்கரை கரூராரை போற்றி, ஓம் தாத்தா பகுருளி ஆற்றங்கரை கரூராரை போற்றி, ஓம் தாத்தா கபாடபுரத்து கரூராரை போற்றி, ஓம் தாத்தா தாமிரபரணி ஆற்றங்கரை கரூராரை போற்றி, ஓம் தாத்தா வைகை ஆற்றங்கரை கரூராரை போற்றி, ஓம் தாத்தா அமராவதி ஆற்றங்கரை கரூராரை போற்றி, ஓம் தாத்தா காவிரி ஆற்றங்கரை கரூராரை போற்றி, ஓம் ஐயா அரசயோகி கரூராரை போற்றி, ஓம் ஐயா கோசலை ஆற்றங்கரை கரூராரை போற்றி, ஓம் ஐயா சூரியநாத கரூராரை போற்றி. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற தெய்வங்கள் மட்டும் வந்துட்டு உங்கள் வட்டாரத்தில் இருக்க எல்லா கடவுளர்களையும் நீங்கள் சொல்லி மனசுக்குள்ளே போற்றி சொல்லிக்கலாம். அடுத்துட்டு ஓம் எங்கள் குடும்ப ஆண்டவர்களை போற்றி, ஓம் எங்களின் குலதெய்வங்களை போற்றி, ஓம் எங்களின் கிராம தேவ தேவதைகளை போற்றி, ஓம் எங்களின் நாட்டுக்கடவுளர்களை போற்றி. இப்போ நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க, அவங்களையும் வேண்டிக்கோங்க. இந்த திருவிளக்கு பூசை நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக நடக்கணும், அதுக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதல்களையும் வேண்டிக்கலாம். ஓம் 48 வழிபாடு நிலையினர்களை போற்றி, ஓம் 48 வழிபாட்டு நிலையங்களை போற்றி, ஓம் இறைவர்களை போற்றி, ஓம் கடவுளர்களை போற்றி, ஓம் ஆண்டவர்களை போற்றி, ஓம் தெய்வங்களை போற்றி, ஓம் பட்டவர்களை போற்றி, ஓம் தேவியர்களை போற்றி, ஓம் தேவர்களை போற்றி, ஓம் தேவதைகளை போற்றி, ஓம் இருடிகளை போற்றி, ஓம் இயக்கர்களை போற்றி, ஓம் வாணர்களை போற்றி, ஓம் விண்ணர்களை போற்றி, ஓம் மன்னவர்களை போற்றி, ஓம் அமரர்களை போற்றி, ஓம் கணங்களை போற்றி.
ஓம் கணபாடிகளை போற்றி. ஓம் நான்வேத கணபாடிகளை போற்றி. ஓம் கிண்ணர்களை போற்றி. ஓம் கிம்புருடர்களை போற்றி. ஓம் இந்திரர்களை போற்றி. ஓம் பிரமன்களை போற்றி. ஓம் திருமால்களை போற்றி. ஓம் யமன்களை போற்றி. ஓம் சிவன்களை போற்றி. ஓம் பிறவாநிலை பெரியோர்களை போற்றி. ஓம் இரவாயாக்கை பெரியோர்களை போற்றி. ஓம் மணீசர்களை போற்றி. ஓம் முனிவர்களை போற்றி. ஓம் முனீஸ்வரர்களை போற்றி. ஓம் நாளுலக நாயகர்களை போற்றி. ஓம் நாளுலக நாயகங்களை போற்றி. ஓம் சன்னிதானங்களை போற்றி. ஓம் சாவடிகளை போற்றி. ஓம் புற்றுகளை போற்றி. ஓம் மரங்களை போற்றி. ஓம் செடி கொடிகளை போற்றி. ஓம் புல் பூண்டுகளை போற்றி. ஓம் நீர்நிலைகளை போற்றி. ஓம் மலைகளை போற்றி. ஓம் ஆறுகளை போற்றி. ஓம் கடல்களை போற்றி. ஓம் இருளே போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் அசுரர்களை போற்றி. ஓம் சுரர்களை போற்றி. ஓம் நாள்களை போற்றி. ஓம் விண்மீன்களை போற்றி. ஓம் 18 சித்தர்களை போற்றி. ஓம் 18ஆம் படி கருப்புகளை போற்றி. ஓம் அனைத்து சித்தர்களுமே போற்றி. ஓம் பராசக்தி நமசிவாய போற்றி. ஓம் நமசிவாய பராசக்தி போற்றி. ஓம் பிரம்மன் கலைமகளே போற்றி. ஓம் திருமால் திருமகளே போற்றி. ஓம் தேவேந்திரன் இந்திராணியே போற்றி. ஓம் வருணன் மாரியே போற்றி. ஓம் தாழோலை காளியே போற்றி. ஓம் முருகன் வள்ளி தேவானியே போற்றி. ஓம் எல்லா கிராம ஆண் தெய்வங்களுமே போற்றி. ஓம் எல்லா கிராம பெண் தெய்வங்களுமே போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி. ஓம் சென்னை கந்தக்கோட்டத்து முருகனே போற்றி. ஓம் அம்பத்தூர் கண்ணாத்தாலே போற்றி. ஓம் காவிரி பூம்பட்டின திருவேங்கடராரே போற்றி. ஓம் இறையனார் கொற்றவையே போற்றி. ஓம் ஆத்தாள் திருவாஞ்சியூர் மதுரைக்காளியே போற்றி. ஓம் ஆத்தாள் தொட்டிய மதுரைக்காளியே போற்றி. ஓம் ஆத்தாள் காடையூர் மதுரைக்காளியே போற்றி. ஓம் ஆத்தாள் உறையூர் வெற்றிவேற் தாடகை காளியே போற்றி. ஓம் ஏழு அம்மன்களை போற்றி. ஓம் பிடாரி அம்மனை போற்றி. ஓம் செல்லியம்மனை போற்றி. ஓம் அங்காளம்மனை போற்றி. ஓம் மோகினி அம்மனை போற்றி. ஓம் முத்தாளம்மன்களை போற்றி. ஓம் பேச்சியம்மன்களை போற்றி. ஓம் பகவதி அம்மன்களை போற்றி. ஓம் சூரியனே போற்றி. ஓம் சந்திரனே போற்றி. ஓம் செவ்வாயே போற்றி. ஓம் புதனே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் சுக்கிரனே போற்றி. ஓம் சனீஸ்வரரே போற்றி. ஓம் ராகுவே போற்றி. ஓம் கேதுவே போற்றி. ஓம் மாத்தாள் தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மனே போற்றி. ஓம் தாத்தா மதுரை பாண்டி முனீஸ்வரரே போற்றி. சிதம்பர நடராஜரே போற்றி. ஓம் ஆஞ்சநேய பெருமானே போற்றி. ஓம் திரிசூலியே போற்றி. ஓம் கருப்பண்ணசாமியே போற்றி. ஓம் என் திசைகளே போற்றி. ஓம் எட்டு மாரிகளை எட்டு நாகர்களை போற்றி. ஓம் எட்டு காளிகளை போற்றி. ஓம் ஒன்பது கன்னிமார்களே போற்றி. ஓம் எட்டு கருப்பர்களை போற்றி. ஓம் ராகுகால கொற்றவையே போற்றி. ஓம் ஆத்தாள் போர்க்கால போர்க்கோல வீரமாகாளியே போற்றி. ஓம் ஆத்தாள் ராகு பத்ரகாளியே போற்றி. ஓம் ஆயிரங்கை காளியே போற்றி. ஓம் இசக்கியம்மனே போற்றி. ஓம் 18 சித்தர் சிவ பீடங்களே போற்றி. ஓம் 18 சித்தர் சக்தி பீடங்களே போற்றி. ஓம் 18 சித்தர் சிவசக்தி பீடங்களே போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். இப்போ நம்மளோட வேண்டுதல் வாசகங்கள். ஓம் பேரருள் வள்ளல் ஞானவள்ளல் ஞானவேந்தன் ஞானாச்சாரியர் குவாலய குருபீடம் அந்தணர் அண்ணல் எங்களுடைய குருதேவர் 12வது 18 சித்தர் பீடாதிபதி மடாதிபதி குருமகா சன்னிதானம் ஞானகுரு அரசயோகி சித்தர் கருவூரார் அவர்களுடைய குருகுல திருவுள ஒப்புதலுடன் குருவானையும் திருவானையும் பெற்று இப்பொழுது திருவிளக்கு பூசையிலே மாலை வழிபாட்டு சாந்தியம் என்னும் சந்தியா வந்தனம் எனும் மாலை ஒளி வணக்கம் எனும் விளக்கு வழிபாடு எனும் அருட்பெருஞ்சோதி சுடர் சத்திரத்தை கூறுகின்றோம். திருவிளக்கு பூசையும் கூறுகின்றோம். நாங்கள் நிகழ்த்துகின்ற இந்த திருவிளக்கு பூசையிலே அனைத்து அருட்சக்திகளும் விண்ணுலக அருட்சக்திகளும் மண்ணுலக அருட்சக்திகளும் இந்த கோயிலுக்கும் ஊருக்கும் உரிய நாட்டுக்கும் உரிய அனைத்து வகையான தாத்தாக்களும் ஆத்தாக்களும் தருக்களும் திருக்களும் குருக்களும் கருக்களும் அம்மை அப்பன்களும் அருவங்களும் உருவங்களும் அரு உருவங்களும் உருவ அருவங்களும் வந்து எழுந்தருளி நாங்கள் வழங்குகின்ற இந்த பூசணை பொருட்களையும் பலி பொருட்களையும் ஆவதி பொருட்களையும் ஏற்று இங்கு வந்துள்ள மக்களின் பூசைக்கு பொருளுதவி செய்திருக்கும் மக்களின் கோயில் நிர்வாகிகள் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி அருளுலக வாழ்விலும் பொருளுலக வாழ்விலும் அன்பு, அமைதி, நிறைவு, நிம்மதி, மகிழ்வு, இன்பம் அனைத்தும் பெற்றிட இல்லற வாழ்வு நல்லறமாகிடவும் அவர்களுக்குள்ள நாள், கோள், விண்மீன், ராசி கோளாறுகள், ஆழ்வினை, ஊழ்வினை, சூழ்வினை, விதி, சாப பாவங்களையும் இந்து மதத்திலே கூறப்பட்டுள்ள காத்து, கருப்பு, பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை, வைப்பு, கழிப்பு, மருந்து, கண்ணேறு போன்ற 12 வகை பாதிப்புகளையும் அகற்றி அனைத்து விதமான அருளுலக பொருளுலக வளங்களையும் நலங்களையும் நல்கிடுங்கள். நாங்கள் என்றென்றும் இல்லத்திலும் கோயில்களிலும் தமிழில் மட்டுமே பூசைகள், யாகங்கள், வழிபாடுகள், சடங்கு சம்பிரதாயங்கள் செய்வோம் என உறுதியளிக்கிறோம். அருளுலக பொருளுலக இருளகற்ற அருளாட்சி அமைப்போம். இயக்கங்களையும் தேக்கங்களையும் போக்க சமுதாய மாற்றம் செய்வோம். மனித வாழ்வை புனித வாழ்வு, எங்கும் எதிலும் இனிமையை, அமைதியை, நிறைவை, நிம்மதி, மகிழ்வை, அன்பை அறவழியில் காண்போம். மாலை ஒளி வணக்கம். அநாதி சக்தியே, அநாதி சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் ஜோதியே, நாமாகுக சுவையாகுக. ஆதிசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. மூலசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. பராசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. மகாசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. ஏக சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. அநேக சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. மோக சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. போக சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. நாத சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. விந்து சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. சீவசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெரும் சோதியே, நாமாகுக சுவையாகுக. காளியே நீ சோதியே நீ காத்திடுக. மாரியே நீ சோதியே நீ காத்திடுக. மலைமகள் நீயே சோதியே காத்திடுக. அலைமகள் நீயே சோதியே காத்திடுக. கலைமகள் நீயே சோதியே காத்திடுக. நிலமகள் நீயே சோதியே காத்திடுக. காற்றுமகள் நீயே சோதியே காத்திடுக. வான்மகள் நீயே சோதியே காத்திடுக. தாயே தலைவியே தேவதேவியே காத்திடுக. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம். ஓம் சிவாவாசி, ஓம் சிவாவாசி, ஓம் சிவாவாசி, ஓம் சிவாவாசி, ஓம் சிவவசி, ஓம் சிவவசி, ஓம் சிவவசி, ஓம் சிவவசி, சோதி ஓம். ஓம் ஓக சோதி ஓம். ஓம் யாக சோதி ஓம். ஓம் யக்ஞ சோதி ஓம். ஓம் வேள்வி சோதி ஓம். ஓம் தவ சோதி ஓம். ஓம் சித்த சோதி ஓம். ஓம் ஞான சோதி ஓம். ஓம் பூசை சோதி ஓம். ஓம் ஏம சோதி ஓம். ஓம் சோம சோதி ஓம். ஓம் மாம சோதி ஓம். ஓம் காம சோதி ஓம். ஓம் கொடிநிலை சோதி ஓம். ஓம் கந்தளி நிலை சோதி ஓம். ஓம் வள்ளி நிலை சோதி ஓம். ஓம் அகஞான சோதி ஓம். ஓம் புறஞான சோதி ஓம். ஓம் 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 திருச்சிற்றம்பலம் ஓம். அடுத்ததாக இப்போ வந்து திருவிளக்கு பூசை சொல்ல போகிறோம். திருவிளக்கு பூசாமொழி. திருவிளக்கே திருவிளக்கே பத்தி அருள் திருவிளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே சக்தி அருள் திருவிளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே சித்தி அருள் திருவிளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே முத்தி அருள் திருவிளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே மறை சக்தி அருள் திருவிளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே முறை சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே முறையாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே நெறி சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே நெறியாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே வேத சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே வேதாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே நாத சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே நாதாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே சித்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே சித்தாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே போத சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே போதாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே ஓத சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே ஓதாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே கரு சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே கருவாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே குரு சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே குருவாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே தரு சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே தருவாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே திரு சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே திருவாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே அருவ சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே அருவாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே உருவ சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே உருவாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே அருவுருவ சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே அரு உருவாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே உருவ அருவ சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே உருவ அருவாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே பத்தர் சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே பத்தராந்தர் சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே போத்தர் சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே போத்தராந்தர் சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே புத்தர் சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே புத்தராந்தர் சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே முத்தர் சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே முத்தராந்தர் சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே சீவன் முத்தர் சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே சீவன் முத்தராந்தர் சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே ஓம சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே ஓமாந்த சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே ஓக சக்தி அருள் விளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே ஓகாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே யாக சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே யாகாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே யக்கிய சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே யக்கியாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே வேள்வி சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே வேள்வியாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தவ சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தவாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே இச்சை சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே இச்சாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே கிரியை சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே கிரியாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே யோக சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே யோகாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே மோக சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே மோகாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே போக சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே போகாந்த சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே அத்தர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே அத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே அத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே சாத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே சாத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே சாத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே சூத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே சூத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே சூத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தோத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தோத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தோத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே நேத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே நேத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே நேத்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே வேந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே வேந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே வேந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தாந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தாந்திரீக சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே எந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே எந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே எந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே ஏந்திர சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே ஏந்திரிக சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே எண்ணிய 96 சக்தி அருள் விளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே பண்ணிய பலகாரங்களுடன் படையலும் படையல் ஏற்றிடுக. படைக்கும் படையல் ஏற்றிடுக. திருவிளக்கே திருவிளக்கே மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் புண்ணிய வாழ்வு அளித்திடுக. திருவிளக்கே திருவிளக்கே உள்ளும் புறமும் ஒளிகோட்டி வழிகாட்டிடுக. திருவிளக்கே திருவிளக்கே பெற்றோர் பிறந்தார் உற்றார் சுற்றம் உதவும் அன்பர் பேணுக. திருவிளக்கே திருவிளக்கே நற்றவம் நாளும் புரிந்து நல்லாருடன் வாழ்ந்திட அருளுக. திருவிளக்கே திருவிளக்கே எடுத்த பிறவியோடு உன்னுடன் கலந்துரைய நிறைவு அருளுக. திருவிளக்கே திருவிளக்கே எல்லோரும் நல்லாராகிட நான் உழைக்க அருளுக. திருவிளக்கே திருவிளக்கே போற்றுகிறோம் முச்சுடரே ஐந்திய அருட்பெரும் சோதியே. வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே. ஓம் சக்தியே பெருஞ்சுடரே அருள் விளக்கே காத்திடுக. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
அருளுரு சக்தி காயத்ரி மந்திரம். ஓம் பூர்வ புலன்கள் சுவையாகுக, தத்துவ வித்துக்கள் அரணாகுக, பாரின்கோ தேவர் வசிக்கும் தீ மகிழட்டும், தீயே யோக பரஞ்சோதி ஆகும். அருளுரு சக்தி காயத்ரி மந்திரம். ஓம் சக்தியே காத்தாயி அயனாய வித்தின் மகவே வாழையே கன்னியே குமரியே நங்கையே தீயென மலர்ந்திடு, தீயே உன்னோடு தூர்த்திடு பிரச்சனையாவும் தாயே என்னோடு உயிரென பயிரென காப்பு வழங்கிடு. ஸோ இதில் வந்துட்டு நம்மளுக்கு காயத்ரிகள் இன்னும் நிறைய இருக்குது, அது வேணும்னா நம்ம சொல்லிக்கலாம். இப்போ வந்து திருவிளக்கு பூசை வந்துட்டு நிறைவுக்கு வந்துடுவோம். இப்போ அருட்சினை மந்திரம் சொல்ல போகிறோம். அருட்சினையாகிறது இது அருட்சினை மந்திரம்னு சொல்லுவோம். நம்ம இப்போ வந்து அர்ச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கோம், அது அப்படி கிடையாது, அருட்சினை மந்திரம். இப்போ அது நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஓம் பராசக்தி நம சிவாய போற்றி, ஓம் சித்தர்களை போற்றி, ஓம் அருவ உருவ அருவுருவ சித்தியாளர்களே போற்றி. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே உனை வாழ்த்தி வணங்குகின்றேன். ஏனோ ஆகிய இன்னல் பல்லாற்றான முழல்பவர்களுக்கு நானாகிய அடியை நலம் வேண்டுகிறேன். தானாகவே தழற்தரு கொடுமைமிகு துயரெல்லாம் வீணாகி விலகி ஓடி ஒழியட்டும். ஓம் நசி நசி ஓம் நசி நசி ஓம் நசி நசி ஓம் நசி நசி ஓம் மசி மசி ஓம் மசி மசி ஓம் மசி மசி ஓம் மசி மசி ஓம் வசி வசி ஓம் வசி வசி ஓம் வசி வசி ஓம் வசி வசி ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் வாசி வாசி ஓம் வாசி வாசி ஓம் வாசி வாசி ஓம் வாசி வாசி ஓம் சிவா சிவா ஓம் சிவா சிவா ஓம் சிவா சிவா ஓம் சிவா சிவா ஓம் அம்மையப்பனே போற்றி, ஓம் அருட்குருவே போற்றி, ஓம் அன்புரு ஊற்றே போற்றி, ஓம் இன்பச்சோலையே போற்றி, ஓம் சித்திச்சாலையே போற்றி, ஓம் முக்திமன்றே போற்றி. கற்பூரம் பாக்கு வெற்றிலை பழம் தேங்காய் பக்குவமாய் பண்ணிய பலகாரங்கள் பலவும் படைத்தேன். ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக, அனைத்தையும் காத்திடுக காத்திடுக காத்திடுக, அருள் செழித்திடுக செழித்திடுக செழித்திடுக, எங்கும் நலம் விளைக நலம் விளைக நலம் விளைக. நான் மறையே நான் முறையே நான் நெறியே நான் வேதமே வாழ்க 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 வாழ்க. இது சொல்லும் போதே நம்ம வந்துட்டு கற்பூரம் வந்துட்டு காமிச்சிடணும். கற்பூரம் பாக்கு வெற்றிலை பழம் தேங்காய் பக்குவமாய் பண்ணிய பலகாரங்கள் பலவும் படைத்தேன். ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக, அனைத்தையும் காத்திடுக காத்திடுக காத்திடுக, அருள் செழித்திடுக செழித்திடுக செழித்திடுக, எங்கும் நலம் விளைக நலம் விளைக நலம் விளைக. நான் மறிய நான் முறைய நான் நெறிய நான் வேதமே வாழ்க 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 வாழ்க.
இப்போ கூட்டு வழிபாடு இறுதியாக ஓம் சக்தி வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் இறை வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் ஈஷா வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் கடவுள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் ஆண்டவர் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் எல்லாம் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் தெய்வம் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் தேவர் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் தேவி வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் அணங்கு வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் தேவதை வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் அம்மன் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் இருடி வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் முனி வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் கரு வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் குரு வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் தரு வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் திரு வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் பிண்டங்கள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் அண்டங்கள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் பேரண்டங்கள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் அண்ட பேரண்டங்கள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் உருவங்கள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் அருவங்கள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் உருவங்கள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் அரு உருவங்கள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் உருவ அருவங்கள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. ஓம் கணங்கள் வாழ்க நாமாகுக நமதே ஆகுக நமக. வாழ்க ஓம், வளர்க ஓம், வலிவுறுக ஓம், வளமுறுக ஓம், யாவும் நன்மையாகட்டும் பயனாகட்டும். ஓம் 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 சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ சிவ. ஓம் சிவசக்தி ஓம் ஓம் சிவசக்தி ஓம் ஓம் சிவசக்தி ஓம் ஓம் சிவசக்தி ஓம் ஓம் பராசக்தி ஓம் ஓம் பராசக்தி ஓம் ஓம் பராசக்தி ஓம் ஓம் பராசக்தி ஓம் ஓம் நவசக்தி ஓம் ஓம் நவசக்தி ஓம் ஓம் நவசக்தி ஓம் ஓம் நவசக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம். இப்போ எல்லாருமே ஒரு 3 நிமிஷம் இப்போ வேண்டுதல் இருக்குது, அது வந்து வேண்டிக்கலாம். ஓம் இந்த பூசையிலே வந்து கலந்து கொண்ட அனைத்து விதமான தருக்களை, திருக்களை, குருக்களை, கருக்களை, தாத்தாக்களை, ஆத்தாக்களை, அம்மையப்பன்களை, விண்ணுலக அருட்சக்திகளை, 1008 சிவாலயங்களை, 243 சக்தி பீடங்களை, 108 திருப்பதிகளை, திருப்பதி பீடங்களை, பிண்டத்தவர்களே, அண்டத்தவர்களே, பேரண்டத்தவர்களே, அண்ட பேரண்டத்தவர்களே, சித்தர்களே, தவசிகளே, முனிவர்களே, இருடிகளே, பிறவாயாக்கை பெரியோர்களே, இரவாயாக்கை பெரியோர்களே, தாத்தா சித்தர் காவிரி ஆற்றங்கரை கருவூரார் அவர்களே, குருதேவர் அவர்களே, குருவேலகத்தில் உள்ள திருவேலகத்தில் உள்ள தாங்கள் அனைவரையும் நாளழகராகிய நாங்கள் வேண்டுகிறோம். இங்கேயுள்ள நாங்கள் மற்றும் எங்களின் குடும்பத்தார்கள் தற்போது கடந்து வரும் பாதிப்புகள், தொல்லைகள், இன்னல்கள், இடர்கள், கேடுகள், கடுமைகள், கொடுமைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கி நலமாக வாழ்வு வாழ்ந்திட அருள் புரிந்திடுங்கள். நாங்கள் வேண்டுவன நிறைவேறிட பாதுகாத்து அருள் புரிந்திடுங்கள். தங்களுடைய திருவருளை நல்கி அருளாற்றலை நல்கி எங்களுடைய ஆவி, ஆன்மா, ஆருயிர் என்ற மூன்றையும் முக்கோண பீடமாக இணைத்திடுங்கள். எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் உள்ள நாள், கோள், விண்மீன், ராசி கோளாறுகளையும் பாதிப்புகளையும் ஆள்வினை, சூழ்வினை, ஊழ்வினை, விதி இடையூறுகளையும் அகற்றிடுங்கள். எங்கள் வாழ்வியல் தொல்லைகளை, இன்னல்களை, இடர்களை, தயக்கங்களை, முடக்கங்களை, தோல்விகளை அகற்றிடுங்கள். இந்து மதத்திலே கூறப்பட்டுள்ள 12 பாதிப்புகளான காற்று, கருப்பு, பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல், வைப்பு, கழிப்பு, மருந்து, கண்ணேறு போன்ற பாதிப்புகள் எங்களுக்குள் எவையாக இருப்பினும் அகன்று ஆற்றல் அற்றிட அருள் புரிந்திடுங்கள். எங்கள் இல்லற வாழ்விலே அன்பு, அமைதி, நிறைவு, நிம்மதி, மகிழ்வு, இன்பம் அனைத்தையும் நல்கி எங்களுக்குள் குருவருளும் திருவருளும் சித்தியாகிட பாதுகாத்து நல்லருள் புரிந்திடுங்கள். எங்களுடைய மும்மலங்களை அகற்றி ஆணவம், கன்மம், மாயை ஆகிய தீய குணங்களை விலக்கி நல்லருள் புரிந்து எங்களுக்கு நல் புத்தி, நல்லறிவு, நல்ஞானம் தந்திடுங்கள். அனைத்து விதமான அருள் நிலைகளையும் செயல் நிலைகளையும் உடல் நலம், உயிர் நலம், ஆவி நலம், எண்ண நலம், தொழில் நலம், கல்வி நலம், உறவு நலம் அனைத்தையும் பேணி பாதுகாத்து நலங்களையும் வளங்களையும் நல்கிடுங்கள். விடாமுயற்சியாலும் அரிய பயிற்சியாலும் நெறிய செயல்களாலும் இப்பிறவியிலேயே முழுமை பெற்று கடவுள் நிலை நாங்கள் பெற்றிட அவரவர் அருள்நிலை பக்குவ நிலைக்கேற்ப பாதுகாத்து அருள் புரிந்திடுங்கள். ஓம் குருவே துணை. ஓம் குருவே எல்லாம். ஓம் குருவே சரணம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் ஓம் அருட்கலைகள் நாமாகுக. ஓம் ஆயக்கலைகள் நாமாகுக. ஓம் கடவுட்கலைகள் நாமாகுக. ஓம் தெய்வீக கலைகள் நாமாகுக. ஓம் பேய்க்கலைகள் நாமாகுக. ஓம் நோய்க்கலைகள் நாமாகுக. ஓம் தேய்க்கலைகள் நாமாகுக. ஓம் நான் மறைகள் நாமாகுக. ஓம் நான் முறைகள் நாமாகுக. ஓம் நான் நெறிகள் நாமாகுக. ஓம் நான் வேதங்கள் நாமாகுக. ஓம் ஞானங்கள் நாமாகுக. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். திருவிளக்கு பூசை நல்லபடியாக முடிஞ்சது. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே ஆடியோ போட்டுட்டு கூட அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இந்த திருவிளக்கு பூசை வந்துட்டு அதோட போற்றி வாசகங்கள் எல்லாமே கூட உங்களுக்கு தனியாக கூட நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது தொடர்ந்து 48 நாள் போடணுன்றது ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆசையாக இருக்குது. அது எந்த அளவுக்கு நிறைவேறுன்றது தெரில. நம்பிக்கையோடு நம்ம ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது day 1ஆக இருக்கட்டும். day 2 வந்து எனக்கு தெரிஞ்ச லைவ் வந்து வந்துடும். அப்போ நம்ம லைவ்லேருந்து பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் நன்றி.
மகாலட்சுமி தாயாரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம்.